அதாவது இப்ப நம்ம வருமானம் இருக்குன்னு வச்சுக்கிருவோம், நம்மளை பேஸ் பண்ணி நிறைய பேர் நம்ம கீழே இருப்பாங்க.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
ஏன்னா அப்ப சில உறவுகள் இருக்க போகும்போது நம்ம மாசம் மாசம் அவங்களுக்கு இன்னும் ஒரு அமௌண்ட் அனுப்பிக்கிட்டே தான் இருப்போம்.
ஆமா.
அது ஒரு கட்டாயத்துக்குள்ளாயிருவோம் மாப்ள.
இருப்போம். ஆ.
அதை நம்ம அவாய்ட் பண்ணவும் முடியாது, நம்ம விட்ட வேற ஆள் இருக்காது. இப்ப அந்த மாதிரி சூழ்நிலைகள்ல நீ நல்லா பாத்துக்கிட்டேன்டா.
ஆமா. ஆ.
இப்ப நம்மளுக்கு கல்யாணம் ஒண்ணு ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கிடுவான்.
ஆ.
இப்ப கல்யாணம் வந்து ஆரம்பிச்சோமாக்க இனி வந்து அந்த இதெல்லாம் கட் ஆகும் நம்மளுக்கு.
இது இந்த குடுக்குற காசுலாம் கட்டாயிட்டு.
ஆமா, கட்டாம நாளைக்கு பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்துருவா, இனி அவன் ஃபியூச்சர் அப்படியே போகும்.
ஆ. ஆமா. தடுப்பா காசு கொடுக்க மாட்டான்.
ஆமா, அப்ப தடுக்கத்தான் பார்ப்பாங்க.
ஆ.
ஒரு
தேவையில்லாத காசு போகுது. நமக்கே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு.
தடுக்கிறன்னா கம்ப்ளீட்டா தடுக்கிறது கிடையாது. ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் அப்படி அப்படி இழுத்து இழுத்து.
கொஞ்சம் அந்த மாரி.
அப்ப இவனுக்கு காலங்கள் வந்து எப்படின்னா மாப்பிள்ள அப்படியே போய்கிட்டே இருக்கேன்.
ஆ.
ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகும், இப்படியே தான் போகுமே தவிர அந்த கல்யாணம் ஒரு கட்டத்துக்குள்ள வரவும் மாட்டான்.
ஆ, ஆ, ஆ.
இப்ப 34 வயசு வந்துருது, சில பேத்துக்கு 30 வயசுக்கு மேலே ஆயிருது கல்யாணம் மூக்க போகும்போது.
ஆ. ஆமாமா. ஆ.
இப்ப கல்யாணம்னு மூக்க போகும்போது பாரு, கல்யாணத்துக்கு இவன் கல்யாணம்னு ஒரு மாதிரியா பேசி கீசி ஒரு முடிவு எடுத்துருவாங்கன்னு வச்சுக்க, அவனுக்கு அந்த கல்யாணத்துக்கு பேசுறதுக்குள்ள அது பாதி இது போயிடும்.
ஆ. ஆமா, ஆமா.
ஒரு இடத்துல பொண்ணு பேசி வச்சா அதுல ஒரு 4 பேர் இருப்பான், இவன் ஊருக்கு 4 பேரு கெடுத்து விடுறது.
ஆமாமா. ஆ.
அவனுக்கா கொடுக்குறிய, அவன் என்ன, அவன்லாம் சும்மா இங்க பொறுக்கித்தனமா தெரிஞ்சவங்க, அவனுக்கு போய் பொண்ணு அவன் அந்த வயசுல இருந்திருப்பான்.
ஆ. ஆமாமா.
இவங்க அந்த சொல்றவங்க வந்து அப்படியே பொறப்புல இருந்தே சொல்றது வரைக்கும் அப்படியே இது மாதிரி,
அப்படியே செயல்பாடுல அப்படியே இதா இருக்க மாரி பேசுவாங்க.
ஆமா, அப்படியே பெர்ஃபெக்டா இருக்கிற மாதிரி பேசிடுவாப்ல.
சரியா இருக்க மாரி இருக்கும். ஆமா, பெர்ஃபெக்ட்டா இருக்க மாரி.
ஆமா, உங்களுக்கு இப்படி ஒரு ஊருக்கு ஒரு 10 பேர் இருப்பாங்க, நீ நல்லா பாரு, இவ அப்படியே பெர்ஃபெக்டாவே வருவாப்ல.
ஆமாமா. அப்படியே வளர்ந்த மாரி. ஆமா. இந்த புள்ளி மாரியே.
ஆதாம் ஏவாள் காலத்துல இருந்தே இவர் பெர்ஃபெக்டா இருக்கிறவர்.
ஆமா. ஆ.
ஆமா, இவர் கொஞ்சம் கூட பிசுறு அடிக்காத இவருக்கு.
ஆ.
உங்க தான் ஊர்ல உட்காந்துக்கிட்டு இப்போ விசாரிக்க போகும்போது அப்ப என்னப்பா அவன்லாம் என்ன சாமர்த்தியம் பண்ணி ஊடு வாசம் இல்லை ஒண்ணும் இல்லை, இவனுக்கெல்லாம் பொண்ணு கொடுத்தா இப்படி என்ன, அதெல்லாம் காப்பாத்துறவங்க எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க மாப்பிள்ள.
ஆ. பொண்ணு. ஆ. எக்கச்சக்கமா இருக்கு. ஆமாமா. ஆனா கெடுத்து
உழைப்பாளி இல்லையே. இப்ப நம்ம இப்போ எப்படின்னா அந்த மூட்டை தூக்குற ஆளுக்கெல்லாம் இருக்கு அவன் என்ன ஓடி உழைச்சிருவாங்க,
உழைச்சிருவாங்க. கண்டிப்பா, கண்டிப்பா.
என்ன ஓடி உழைச்சி பொன்னாட்டி பிள்ளைய காப்பாத்துற சக்தி அவனுக்கு இருக்கு.
காப்பாத்துறானா இல்லையா? கஷ்டப்பட்டு. ஆமா.
அந்த மாதிரி இருக்கு.
ஆமா.
இவங்க வந்து இப்படி சொல்லி அப்ப வந்து அந்த பொண்ணை கழிச்சு விடுறது, வேணாம் வேணாம்.
ஆ. ஒரு பக்கம் இந்த இவங்களுக்குள்ள ஊர் வீட்டுக்குள்ளேயே சில இது பண்றாங்க.
வீட்டு பல சதி நடக்கும் மாப்பிள்ள, வீட்டுக்குள்ள ஒரு சதி நடக்கும், இவனுக்கு தெரியாது.
ஒரு பக்கம் பல சதி. ஆமா.
இவன் வந்து வெளிநாட்டிலே உட்காந்துக்கு இருப்பான்.
ஆமா. வெளிநாட்டு வாழ்க்கை ஃபுல்லாவ எப்படின்னு தெரியும் அவனுக்கு.
அப்புறம் பாத்தியாக்க ஊருக்குள்ள ஒரு சதி நடக்கும், இவனோட சேர்ந்தவனும் கெடுத்து விட பார்ப்பான்.
ஆமா.
இப்ப உதாரணத்துக்கு இப்ப ஒரு 5 பேர் இவனோட சேர்ந்தவன் இருக்கான்னு வச்சுக்கிடுவான்.
ஆமா.
இப்ப ஒரு பொண்ணு அவனுக்கு பேச போகும்போது அந்த பொண்ணு கொஞ்சம் வசதியான ஆளா இருந்துருச்சு அப்படின்னா என்ன செய்வாங்க, ஆஹா, அந்த ஜேலஸ் வந்துரும் மாப்பிள்ள.
வசதி நல்லா. ஆமா. கண்டிப்பா ஒரு அந்த இது வந்துருவாங்க சார்.
நம்மளோட உட்காந்து இருப்பான், எல்லாம் பேசுவான் கொள்ளுவான், அவனு கட் பண்ணி விட்டுட்டு போலான்னு பார்ப்பான்.
ஆமா.
இவனுக்கு மூக்க விடக்கூடாது அப்படின்னு அந்த எண்ணம் ஓடும். அதாவது கெட்ட எண்ணங்கள் ஓடும்.
வந்துரும், வந்துரும், வந்துரும்.
ஆனா வெளியில நம்மளுக்கு தான் மாப்பிள்ள என்னடா இப்படி ஆயிடுச்சாடா சொல்றவாங்க, வாய்நாட்டுன்னு சொல்லுவாங்க.
கெட்ட பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றது. ஆ.
நாளைக்கு கேட்ப என்னடா அங்க பேசுனாங்களா, என்னாச்சு கண்டாச்சு, இவனை நம்மளுக்கு தாவத்துன்னு வச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பான்.
ஆமா.
அந்த மாதிரியான சில பேர் இருக்காங்க. எல்லாரும் நம்ம சொல்லிட முடியாது, சில பேர் அந்த மாதிரி இருக்காங்க.
சில பேர் இருக்காங்க, கண்டிப்பா இருப்பாங்க.
ஆமா, இதுல பாத்தீங்கன்னா அந்த வெளிநாட்டுகள்ல அந்த கல்யாண டைம் வரப்போகும்போது காசு கொஞ்சம் பிரச்சனை இருக்காது. ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா இப்ப துபாயை எடுத்துக்க, துபாய் சவுதி மிடில் ஈஸ்ட் பக்கம்லாம் பாத்தீங்கன்னா இந்த கல்யாணம்ன்ற ஊருக்கு வரப்போகும்போது பண காசு உதவி செய்வாங்க.
ஆ. ஆ. ஆ.
அந்த ரூம் மட்டும்
ரூம்மேட்டு. ஆ.
சில கம்பெனிகிட்ட லோனு கேட்டா கொடுப்பாங்க, அதிகமான கம்பெனி கொடுக்க மாட்டான்.
கொடுக்க மாட்டாங்க.
இந்த அந்த ரூம்ல இருக்காங்க பாரு, அவனால ஏதோ ஏண்டதை கொஞ்சம் கொடுத்து அந்த காசை வச்சு கல்யாணம் ஃபுல்லா மூச்சிட முடியாது.
ஆமாமா. ஆமா.
ஒரு இதா இருக்கு ஓரளவுக்கு கடன்.
கொஞ்சம் பரவாயில்லப்பா, அந்த சம்பளத்துல பாதி தர்றேன், கொண்டு போய் கல்யாணம் முடிச்சுட்டு வா அப்படின்னு 10 பேர் கொடுத்தா ஓரளவு அந்த மாதிரி.
ஆமா, முடிச்சுட்டு அவன் அந்த உதவியெல்லாம் செய்வாங்க அவனுக்கு.
ஆ.
ஆனா அவனுக்கு அந்த கடனை வாங்கும் போது அவனுக்கு வந்து மனசு எப்படி இருக்கும்டா, அது ஒரு மாதிரியான வேதனையா இருக்கும்.
ஆ.
கடனை வாங்கிட்டு போய் நம்ம கல்யாணத்தை முடிச்சிடறோம் கொள்றோம் அப்படின்னு.
அம்மா.
இப்ப இந்த இவ்வளவு சதிகளையும் அவன் கடந்து அப்ப கல்யாணத்துக்குன்னு வரணும்.
ஆ.
கல்யாணம்னு வரப்போகும்போது அவனுக்கு வயசு 34 ஆயிருச்சுன்னு வச்சுக்க, வந்துடும்.
அம்மா. ஆ.
சில பேருக்குலாம் அப்படி ஆயிருது மாப்பிள்ள, வறுமையில வாடிடுறாங்க.
ரொம்ப ரொம்ப போயிருது, ரொம்ப போயிருது வாழ்க்கையே.
இனி எப்படி இது பண்றது? அதுக்கு படிச்சுட்டா பிரச்சனை இருக்காது. படிச்சா அப்ப படிச்சவனை பார்த்தேன்னா மாப்பிள்ள வெளிநாட்டுல அதுக்கு தகுந்த மாதிரி பொண்ணை பாத்துருவான் அவங்க.
சரி. ஆ.
ஒரு ரெண்டு பேருமே வேலைக்கு போறதுனால குடும்பம் ஓடும்.
அந்த மாதிரி கேட்டது இல்ல.
இப்ப வெளிநாட்டுல சில பேர் அதிகமான பெண்களை வந்து நம்ம நாட்டை பொறுத்த வேலைக்கு போறது கொஞ்சம் குறவு தானே.
ஆமா ஆமா ஆமா.
வேலைக்கு போறாங்க, ஆனா கொஞ்சம் குறவு தான்.
உண்மைதான். டவுனுகளில் சிட்டியில ஒரு சில இடத்துல பாக்குறோம் நம்ம.
ஆமா, ஒரு சில கிராமங்கள்ல எல்லாம் போயிருவாங்க.
ஆ.
அந்த மாதிரி இருக்கும் போகும்போது அப்ப இவனுக்கு வந்து கல்யாணம்ன்ற ஒண்ணு இதுகளெல்லாம் இந்த இன்னலெல்லாம் கடந்துதான் வரணும் கல்யாணத்துக்கு.
அம்மா, ஒரு சாதாரண விஷயம் எல்லாம்.
ஒரு தங்கச்சி இருந்தா பரவாயில்ல, சில பேருக்கு ரெண்டு தங்கச்சி, மூணு தங்கச்சி, ரெண்டு அக்கா இப்படிலாம் இருக்கு. அதுல ஒரு சில அக்கா வந்து அந்த புருஷனோட கோச்சுக்கிட்டு சண்டை குடிச்சிட்டு வந்து வீட்லயே கிடக்குற மாதிரி இருக்கு.
வீட்டுல கிடக்கு. ஆமா மாஸ்டர்.
இதையும் அவன் பார்க்கணும்.
சார்,
அம்மாக்கு முடியாம போயிடும், அதை பார்க்கணும். இவ்வளவு இது இன்னல்கள்லையும் அவன் வீடு கட்டணுங்கிற ஒரு லட்சியம் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கேன்.
இவ்வளவு விஷயம் இருக்கு. அம்மா அப்பா.
இப்ப ஆரம்பத்துல இருந்தே வீடு உள்ளவனா இருந்தா பரவாயில்ல,
40 தனி மாஸ்டர். இந்த மாதிரிலாம் 2 தங்கச்சி, ஒரு தங்கச்சி, ஒரு அக்கா, அது மாதிரி கஷ்டமா சார் நிஜமா யோசிச்சு பாருங்க.
சரி கஷ்டமாப்ல. அது நிறைய பேருக்கு வந்து 40 வயசு ஆயிடுது, 45 வயசு வரைக்கும் நானும் ஆள் பார்த்திருக்கேன்ப்பா கல்யாணம் முடியாம.
சார் இருக்கு கல்யாணம். ஆமா, அப்பெல்லாம் பார்த்துருக்கேன்.
அவங்களோட வேதனை என்ன கேட்டா இப்படிதான் இருக்குது கதை. இப்ப நம்ம சொல்றோம நிறைய பேர் நம்ம சொந்த அனுபவம் நம்மளுக்கு இருக்கு, நம்மளோட சேர்ந்து வேலை பார்த்த ஆட்களுடைய நம்ம அந்த இதெல்லாம் பார்த்து நம்ம பேசுவோம்.
கண்டிப்பா கஷ்டமா இருக்கு நிஜமா.
அப்ப இப்ப இது இந்த மாதிரிலாம் ரொம்ப கஷ்டப்படுறதுக்கு நல்லா உட்காந்து யோசிச்சு பார்த்தோமாக்கு காரணம் எங்க தெரியுமா என்னமா இருக்குது? அந்த படிப்பு தான் காரணமா இருக்குது.
ஆ. படிப்பு. ஆ. படிச்சா ஆரம்பத்துல கொஞ்சம் சம்பளம் நம்ம கம்மியா இருந்தாலே அடுத்து போக போக மாஸ்டர் நல்லா ஒரு இன்க்ரிமெண்ட் பார்க்கலாம்.
ஆனா படிக்காதவுடைய அருமை அப்பதான் தெரியுது நம்மளுக்கு.
அப்புறம்
எப்போ சொல்லத்தான் செய்வா படிக்க போ படிக்க போண்டு. அப்போ உள்ள அந்த சேர்க்கை வந்து படிக்க எங்க போக முடியுது?
படிக்க படிக்க ஆனா இந்த பொண்ணு வரைக்கும் விஷயத்துல கஷ்டப்படணும்.
ஆஹ்
இத்தனை தங்கச்சி அக்கா அக்கா கரசக்கு அது கஷ்டம் கஷ்டப்படணும்.
அது ஒரு பெரிய கஷ்டம். இப்ப இந்த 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 இப்ப இவனோட ஸ்டோரி இப்படியே தொடர்ந்து வருதுல.
தன்னோட வாழ்க்கையே ஒரு ரிஸ்க்கு. ஆ.
இப்படி தொடர்ந்து வரப்போகும்போது இந்த பல இன்னல்கள் எல்லாம் சந்திச்சு மன உளைச்சலுக்கு உள்ளாகி எல்லாம் கொண்டுட்டு வந்து கடைசியில கல்யாணம் மூக்கிற கட்டத்துக்கு வந்துருவாங்க ஒரு வழியா.
ஆமா.
அது சில பேருக்கு வயசை பொறுத்து மாறிக்கிறேன், 30 வயசாக, 35 ஆக, 40 வயசாக இந்த கல்யாணங்கிற ஒரு அந்த அந்த இதுக்கு வந்துருவான் மனுஷன்.
ஆ. ஆ. ஆ.
அப்ப வரப்போகும்போது அது வரைக்கும் ஓரளவுக்கு சமாளிச்சுட்டு வந்திருப்பான்.
ஆ. ஆ.
ஆனா அந்த கல்யாணம் மூக்க போறான் பாரு, அப்ப அவனுக்கு தெரியாது இதுக்கப்புறம் நம்ம கடன்காரன் ஆயிருவோம்னு.
ச, அது
இவன் ஒரு மனசுக்குள்ள ஒரு இது வச்சிருப்பான் மாப்பிள. ஒரு மனுஷனுக்கு கடன் எங்க ஆரம்பிக்குதுன்னா கல்யாணத்துல ஆரம்பிக்குது.
ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஆமா, கல்யாணத்துலதான் ஆரம்பிச்சிருது கடன்.
மத்த கடன்லாம் அந்த கல்யாணம் முடிச்ச கடன்லாம் இருக்கதான் செய்யும்.
மத்த கடன் வந்து அது வந்து சுமை மாப்பிள.
தங்கச்சி அக்கா அவர் சும்மா.
அது வந்து சுமை, இது வந்து கடன். எப்படின்னா சுமைங்கிறது நம்ம ஃபேமிலி உள்ளவங்க வீட்டுல இருப்பாங்க, அவங்கள பார்க்கணும் நம்ம சும்மா, அது நம்ம பார்த்து தான் ஆகணும், கடமை ஆயிடுச்சு நம்மளுக்கு.
ஆமா. ஆ. ஆமா.
அது ஒரு பக்கம் போனாலுமே அந்த கடனை வந்து கல்யாணத்தை ஆரம்பிச்சிடும். எப்படி ஆரம்பிக்குதுன்னா, இப்ப கல்யாணம் வந்து இவன் மனசுக்குள்ள கொஞ்சம் சிக்கனமா முடிச்சிடலாங்கிற ஒரு எண்ணம் இருக்கு.
ஆமா.
ஆனா அக்கம் பக்கம், அதாவது வாழ்க்கை மனுஷன் யாருக்காக வாழ்றான்? தனக்காக எங்க மாப்பிள்ள வாழ்றான்? அடுத்தவனுக்கு தான் வாழ்றான்.
ஒரு அதை சொல்லுங்க மாஸ்டர், தனக்கா யாரும் இல்ல அடுத்தவங்க.
தனக்காக வாழ்ந்தா தான் எதுவுமே தேவையில்லையே.
ஆமா.
அடுத்தவன் பார்க்கணுங்கிறது நம்ம வாழ்ற மாதிரி இருக்கு.
சரி.
அடுத்தவன் பார்த்து நம்ம வாழ்றோங்கிறதுனாலதான் நம்ம தலையில நம்ம மணலை கொட்டிக்கிற கதையில நம்ம கடன்காரனாக மாறிடுறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. இதுதான் காரணம் என்ன?
இப்ப கல்யாணம் முடிக்க போறோம், மகால் சில பேர் வீட்லயே மூச்சுருவாங்க. இப்ப வீட்லயே மூச்சுட்டா அந்த மண்டப செலவு கம்மி, விளங்குதா?
மண்டம். ஆ, ஆமா ஆமா ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா.
இப்ப மண்டபம்னு போயிட்டோமாங்க 1 லட்ச ரூபா வாடகை வந்துருது.
இப்ப குறைஞ்சபட்சம் 1 லட்சம் ஆச்சு மாஸ்டர்.
குறைஞ்சது 1 லட்சம் 80ல இருந்து 1 ஆயிருது.
இப்ப டவுனுக்குள்ள வாங்க முடியும். ஆ.
இவன் வாங்குற சம்பளமும் 30,000 ரூபா தான் இருக்கி.
ஆ.
மண்டபம், இனி சாப்பாடு,
அப்புறம் உங்களுக்கு இது இருக்குல்ல, இப்ப அதுல மொய்யில ஊர்ல வராங்களே.
மொய் மட்டும் மாப்பிள்ள, மொய் அது ஒரு விதமான கடன் தானே, வட்டி இல்லாத கடன் மாப்பிள்ள.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம திருப்பி செய்யணும்ல.
ஆமாமா செய்யணும்ல.
ஆமா, அது மொய் வருதுன்னா நம்ம மொய்யை மட்டும் வச்சுக்க நம்ம அப்படியே இருந்துருவோமாங்க. அவங்களுக்கு திரும்ப நம்ம செய்யணும் பாரு.
ஆமா. அது வேற இருக்குல்ல.
அது ஒரு உதவிதான். உதவிண்டா அது ஒரு விதமான கடன் மாதிரி தான் இருக்கு.
அந்த அந்த டைம்ல உதவி. ஆமா ஆமா. அதுவும் திரும்ப நம்ம செய்யணும் அவ்வளவு ஒரு 50 ஒரு 100 ஃபேமிலி வரா 100 ஃபேமிலி திரும்ப செய்யணுமா நம்ம?
திரும்ப செய்யணும், அது செய்யணும், நம்ம செய்யணும்.
அவங்க பிள்ளைங்களுக்கு எல்லாமே இருக்குல்ல.
செய்யணும். அது ஒரு பக்கம் இருக்கு. ஆனா வந்து இப்ப அது போக நம்ம மொய்யை மட்டும் நம்பி நம்ம இது பண்ண மாட்டோம்ல. அது போக நம்ம வட்டி கீட்டிக்கு வாங்குறது பண்றது.
நமக்குன்னு தனி செலவு ரொம்ப இருக்க, அதை பார்க்கணுமே. சொந்த பந்தத்துக்கு ட்ரெஸ்.
மிச்சமா எப்படி பார்த்தாலும் 100க்கு மாப்பிள்ள 99% கடனை வாங்கிறேன்.
ஆ. ஆ.
அந்த 1% வாங்காது. கொஞ்சம் பணக்காரனா இருப்பாங்க, அவங்க வாங்க மாட்டாங்க.
ஆ.
மிடில் கிளாஸ் நம்மள மாதிரி ஆளுக்கெல்லாம் வந்து இப்படித்தான். ரொம்ப ஏழை உள்ளவங்களுக்கும் கடன் வராது. ரொம்ப ஏழைவங்க எதுவும் பெருசா எதிர்பார்க்க மாட்டாங்களா, சிம்பிளா கல்யாணம் முடிச்சுட்டு போயிடுவாங்களா.
எதிர்பார்க்க மாட்டாங்க.
மிடில் கிளாஸை மாற்றம் பத்தியா இல்லையா, அவங்க இது இந்த பாடுபடுறது.
ச்சே.
அப்போ ஒரு வழியா அவன் கடன்லாம் முடிச்சு கடன்லாம் வாங்கி அந்த டயத்துல வந்து ஒரு பயம் இருக்கேன், எப்படின்னா கடன்லாம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்லாம் தோணும். ஆனா கல்யாண டயத்துல கடன் கிடைச்சல எல்லாரும் கொடுத்துருவாங்க.
கிடைக்கும் கிடைக்கும். ஆமா.
அப்ப அந்த கடன்லாம் வாங்கி உனக்கு பாத்தீங்கன்னா அந்த கல்யாணம் எல்லாம் முடிக்கிற அந்த சாப்பாடு செலவு, அந்த மகால் செலவு, பொட்டு மேளம் தாளம் அந்த இதெல்லாம் போட்டு அப்படி இப்படின்னு வந்துருமாப்ல,
ஆ. ஐயோ நிஜமா யோசிச்சு பார்த்தாலும் தலை சுத்தி மாஸ்டர்.
வந்துரும்.
கண்டிப்பா அவங்க சொல்றதுக்காக ஆடம்பரத்தை எடுத்துட்டு இருப்பாங்க.
ஆமா, இதுல வந்து பாரு, இப்ப இதுல பொண்ணு வீட்டு சைட்ல இருந்து சில பேர் இந்த நகை நட்டு எல்லாம் அந்த ஆரம்பத்துல பேச்சுகள் எப்படி தெரியுமா மாப்பிள்ள இருக்கேன்.
ஆ.
மாப்பிள்ளைக்காரனுக்கு வந்து எப்படின்னா பொதுவா பாரு, மாப்பிள்ளைக்காரனுக்கு வந்து பொண்ணு சைட்ல இருந்து எது வாங்கணுங்கிற எண்ணம் இருக்காது
ஆ, உண்மை. கரெக்ட் கரெக்ட் மாதிரி பொண்ணு சைடில் புரிஞ்சுவாங்க.
கண்டிப்பா இருக்காது. அவனுக்கு பொண்ணு வீட்டுல இருந்து வாங்குங்கிற அந்த எண்ணம் இருக்காது.
ஆமா ஆமா ஆமா, பெரும்பாலுமே இருக்காது மாதிரி.
ஏன் இருக்காது தெரியுமா அவனுக்கு? ஏன் இருக்காது?
ஏன்னா
அவன் தான் கஷ்டத்திலே ஓட்டிக்கிட்டு இருக்கானே, அவனுக்கு அடுத்தவன் கஷ்டம் புரிஞ்சிடும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
ஒரு பெண்ணை பெத்தவன் எவ்வளவு கஷ்டப்படுவாருங்கிறது அவனுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கேன்.
கண்டிப்பா.